எடையை குறைப்பது கடினம், ஆனால் சாத்தியமற்றதல்ல. முறையான டயட் சார்ட்டை தயார் செய்து அதை சரியாக பின்பற்றினாலே திட்டமிட்ட காலத்திற்குள் உடல் எடை குறைவது உறுதி. அவற்றுடன் வழக்கமான உடற்பயிற்சியும் செய்ய வேண்டும். உடற்பயிற்சிக்கு ஏற்றவாறு நமது உணவு முறை இருக்க வேண்டும். சரியான விகிதத்தில் சரிவிகித உணவை எடுத்துக்கொண்டால் மட்டுமே ஆரோக்கியமான எடை இழப்பு சாத்தியமாகும். உடல் எடையை உடனடியாக குறைக்க திட்டமிடும் பலரும் பச்சையான காய்கறிகளும் தண்ணீரையும் மட்டுமே எடுத்துக்கொள்கின்றன. இவை மட்டுமன்றி வேறு சில அற்புதமான உணவுகளை உட்கொள்வதன் மூலம் உங்கள் உடல் எடை எளிதாக குறைக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது மக்கானா. தாமரை விதை என்பதை விட மக்கானா என்றால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நன்கு அறிவார்கள். ஏனெனில் பெரும்பாலான வீடுகளில் பாப்கார்னுக்கு பதிலாக தாமரை விதையிலிருந்து பாப் செய்யப்படும் இந்த மக்கானா சிறந்த நொறுக்கு தீனியாக பயன்படுத்தப்படுகிறது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சூப்பர் உணவே என்றே கூறலாம். இதில் கலோரிகள் குறைவு. இது உடலில் உள்ள அதிகப்படியான கொழுப்புகளை எரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தொடர்ந்து இந்த மக்கானாவை சாப்பிட்டு வந்தால் அவர்களின் ஆரோக்கியம் மட்டுமின்றி உங்கள் அழகும் மேம்படும். இது கால்சியம் சத்து நிறைந்தது. எலும்புகளை வலுவாக்கும் புரதம் மற்றும் நார்ச்சத்தும் அதிகம். இரண்டாவது மஞ்சள். அழகையும் ஆரோக்கியத்தையும் கொடுப்பதில் மஞ்சளுக்கு பெரும் பங்கு உண்டு. மஞ்சள் கலந்த தேநீரை தினமும் உட்கொள்வது வயிற்றில் பித்த உற்பத்தியை குறைக்கிறது, கொழுப்பை எரிக்கிறது மற்றும் வளர்ச்சி மாற்றத்திற்கு உதவுகிறது. மஞ்சளை தினமும் உணவில் சேர்த்து கொண்டால் உடல் எடை எளிதில் குறைக்கலாம். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடலுக்கு பல நன்மை வழங்குகிறது. மஞ்சளை ஒரு சூப்பர் ஃபுட்டாக மாற்றுவது அதன் குர்குமின் என்னும் மூலப்பொருளை. வலி மற்றும் காயங்களை குணப்படுத்துவது முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது வரை அனைத்திற்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது கொய்யா. அனைத்து சீசன்களிலும் அனைத்து தரப்பட்ட மக்களாலும் எளிதில் வாங்கி உண்ணக்கூடிய பழம் கொய்யா பழம். இதில் ஆரஞ்சு பழங்களை விட கொய்யாவில் அதிக விட்டமின் சி காணப்படுகிறது. கொழுப்பை எரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கொய்யா சாப்பிட்டால் வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்படும். இதன் காரணமாக குறைந்த அளவு உணவு உட்கொள்ளப்படுகிறது. அதனால் உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் உணவில் கொய்யா இருக்குமாறு பார்த்து கொள்வது நல்லது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. இது கிளைசமிக் குறியீடுகளில் குறைந்த தரவரிசையில் உள்ளது. இது வேகமாக ஜீரணமாகும் உணவு, குறைந்த கலோரி கொண்ட உணவாகும். நான்காவது சர்க்கரை வள்ளி கிழங்கு. Vitamin A, C, B, manganese and anti ஆக்சிடென்ட்கள் இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கில் ஏராளமாக உள்ளது. நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் பசியின்மை குறைக்கிறது. இவற்றை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் எடை குறைவது மட்டுமன்றி கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. இது உணவில் சைடிஷ் அல்லது ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இது மிகவும் சுவையாக இருக்கும். ஐந்தாவது வால்நட். வால்நட் உடல் எடையை குறைக்கும் சூப்பர் உணவுகளில் ஒன்றாகும். அவற்றில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன.
இது பசியை கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் சாப்பிட்டு வந்தால் பல ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். வால்நட் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்து மாரடைப்பு அபாயத்தை குறைக்கிறது. கொழுப்பை எரிக்கவும் உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.